குமாரஸ்தவம் மந்திரபூர்வமானது என்பார்கள். இதில் முருகனின் மகிமையோடு வேல், மயில் மற்றும் தேவியரின் சிறப்புகளும் கூறப்படுகின்றன. ஆகவே உள்ளமுருக இந்த பாடலை பாடி வழிபடுவதன் மூலம் கந்தனின் கருணையோடு தேவியரின் அருட்கடாட்சத்தையும் பரிபூரண பரிபூரணமாக பெறலாம். தெய்வானை தேவி நம் பிள்ளை செல்வங்களை காத்தருள்வாள். வள்ளி பிராட்டி நம் வாழ்வில் வளம் சேர்ப்பாள். வேலும் மயிலும் நம் குடும்பத்துக்கு என்றென்றும் துணை நிற்கும். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் பாவங்கள் நீங்கி நன்மைகள் பெறுவதற்கும் எத்தனையோ மந்திரங்கள், பதிகங்கள், பாடல்கள் உள்ளன. அதிகம் பேர் பாடுவது கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல். அப்படி மிகவும் சக்தி வாய்ந்த முருகன் மந்திரம் ஒன்று குமாரஸ்தவம். அனைத்து முருகன் கோவில்களிலும் கல்வெட்டாக பதிக்கப்பட்டிருக்கும். ஓம் என்று குறிப்பிட்டு வேல் வரைந்திருக்கும். குமாரஸ்தவம் தரும் அற்புத பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். பாம்பன் சுவாமிகள் அருளிய மந்திரம். மொத்தம் நாற்பத்தி நான்கு வரிகள் கொண்ட இந்த துதி முருகனே அனைத்திற்கும் தலைவன் போற்றி முருகனின் அருளை வேண்டி பாடப்பட்டதாகும். இது கந்த புராணத்தின் சுருக்கம் என்றும் சொல்லப்படுகிறது. இதை சொல்வதற்கென்று முறை உள்ளது. நாம் முதன் முதலில் ஆரம்பிக்கணும்னா ஒரு செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி ஆகிய ஏதாவது ஒரு நாளில் முதல்ல ஆரம்பிக்கணும். மொ அதுக்கு முன்னாடி அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று ஒரு முறை பாராயணம் செய்து விட்டு வரணும். அங்கே போய் அந்த குமாரஸ்தவத்தை நம்ம முருகனை வணங்கிட்டு அதுக்கப்புறமா ஃபுல்லாக அங்கே அதை படித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பிறகு முருகனின் படம் அல்லது சிலைக்கு முன்பு எட்டு முறை பாராயணம் செய்ய வேண்டும். அடுத்த நாள் முதல் தினம் ஒரு தடவை படித்தா போதும். செவ்வாய்க்கிழமைனா ஐந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு இரண்டு தீபங்கள் ஏற்றி வைத்து அதற்கு முன் அமர்ந்து இதை படித்தால் விரைவில் பலன் கிடைக்கும். இதை படிக்கும்போது மட்டும் நாம் வந்து அசைவம் எதுவும் சாப்பிடாமல் இருந்து படித்தால் இன்னும் நல்ல பலன் பலன்கள் கிடைக்கும். முருகனின் அருள் கிடைக்கும். எதிர்ப்புகள் பகை விலகும். வாழ்வில் நிம்மதி ஏற்படும். தீய சக்திகள் எதுவும் நெருங்காது. தோஷங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். முருகன் நமக்கு துணையாக இருப்பார். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஓம் ஷண்முக பதையே நமோ நம. ஓம் ஷண்மத பதையே நமோ நம. ஓம் சட்கிரீவ பதையே நமோ நம. ஓம் சட்கிரீட பதையே நமோ நம. ஓம் சட்கோண பதையே நமோ நம. ஓம் சட்கோச பதையே நமோ நம. ஓம் நவநிதி பதையே நமோ நம. ஓம் சுபநிதி பதையே நமோ நம. ஓம் நரபதி பதையே நமோ நம. ஓம் சுரபதி பதையே நமோ நம. ஓம் நடச்சிவ பதையே நமோ நம. ஓம் ஷடகோஸ்ர பதையே நமோ நம. ஓம் கவிராஜ பதையே நமோ நம. ஓம் தவராஜ பதையே நமோ நம. ஓம் இகபர பதையே நமோ நம. ஓம் புகழ்முனி பதையே நமோ நம. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நம. ஓம் நயநய பதையே நமோ நம.
ஓம் மஞ்சுள பதையே நமோ நம. ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. ஓம் வள்ளி பதையே நமோ நம. ஓம் மல்ல பதையே நமோ நம. ஓம் அஸ்ர பதையே நமோ நம. ஓம் சஸ்திர பதையே நமோ நம. ஓம் சஷ்டி பதையே நமோ நம. ஓம் இஷ்டி பதையே நமோ நம. ஓம் அபேத பதையே நமோ நம. ஓம் சுபோத பதையே நமோ நம. ஓம் வியூக பதையே நமோ நம. ஓம் மயூர பதையே நமோ நம. ஓம் பூத பதையே நமோ நம. ஓம் வேத பதையே நமோ நம. ஓம் புராண பதையே நமோ நம. ஓம் பிராணவ பதையே நமோ நம. ஓம் பக்த பதையே நமோ நம. ஓம் முக்த பதையே நமோ நம. ஓம் அகார பதையே நமோ நம. ஓம் முகார பதையே நமோ நம. ஓம் மகார பதையே நமோ நம. ஓம் விகாச பதையே நமோ நம. ஓம் ஆதி பதையே நமோ நம. ஓம் பூதி பதையே நமோ நம. ஓம் அமரா பதையே நமோ நம. ஓம் குமரா பதையே நமோ நம. நீங்கள் இதை தினமும் படிப்பதால் முருகனின் வேலும் மயிலும் நம் குடும்பத்துக்கு என்றென்றும் துணை நிற்கும். இந்த பாடல் பொருள் கருத்தறிந்து படித்தால் படிக்கும்போது இவ்வளவு அர்த்தங்கள் என்று தோணும். அவ்வளவு அழகாக முருகப்பெருமானை வர்ணித்திருப்பார் பாம்பன் சுவாமிகள். இந்த கருத்துள்ள அந்த பாடலை நான் இன்னொரு பதிவில் போடுறேங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.